இன்று அமைச்சரவையில் மாற்றம். நீச்சல் குளத்தில் உயிரிழந்த சிறுவன், உதவி அதிபர் உட்பட எழுவர் கைது. திருகோணமலையில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழ்வு பணி. உயர்தரத்தில் கற்கும் மாணவர்கள் தொடர்பில் வைத்தியர் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். இன்றைய தினம் அமைச்சரவையில் மாற்றம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கு ஏற்ப அரசாங்கத்தின் வளர்ச்சி இலக்குகளை விரிவுபடுத்துவதற்கும் திறம்பட செய்வதற்கும் அமைச்சரவையில் மாற்றம் மேற்கொள்ள அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. அதன்படி புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்க உள்ளனர். நுகேகொடை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் நீச்சல் குளத்தில் ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிறுவன் கல்வி பயின்று வந்த முன்பள்ளியின் உதவி அதிபர் உட்பட ஏழு பேரை மெரிகானா போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் கடந்த எட்டாம் திகதி முற்பகல் மெரிகானா ஸ்டான்லி மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பதிவானது. அன்று சிறுவன் உட்பட குழு ஒன்று ஆசிரியர்கள் மற்றும் பயிற்சியாளர் ஒருவரின் வழிகாட்டுதலின் கீழ் ஹோட்டலின் நீச்சல் குளத்தில் நீந்தி கொண்டிருந்த போது சிறுவன் நீரில் மூழ்கியுள்ளார். பின்னர் சிறுவன் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் உயிரிழந்து காணப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சிறுவனின் சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனை நேற்று இடம்பெற்றதுடன் களுபோவில வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி சடலம் தொடர்பாக திறந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். அதன்படி இந்த சம்பவம் தொடர்பாக முன்பள்ளியின் உதவி அதிபர், விளையாட்டு ஒருங்கிணைப்பு அதிகாரி, பிள்ளைகளுக்கு பொறுப்பான இரண்டு ஆசிரியர்கள், முன்பள்ளி ஊழியர் ஒருவர் மற்றும் இரண்டு நீச்சல் பயிற்றுநர்கள் உட்பட ஏழு பேரை மிரிகானா போலீசார் கைது செய்துள்ளனர். திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புடவைக்கட்டு கிராமத்தின் காட்டு பகுதியில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளினால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை தேடி அகழ்வு பணி இடம்பெற்றது. புடவைக்கட்டு கிராமத்தின் காட்டுப்பகுதியில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளினால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக கொச்சவெளி போலீஸ் விசேட பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன் பிரகாரம் கொச்சவெளி நீதிமன்றத்தால் விடுக்கப்பட்ட விசேட அனுமதியினூடாக நேற்று குறித்த பகுதியில் அகழ்வு பணி இடம்பெற்றது. மேலும் பத்தடி ஆழம் தோண்டுவதற்கென நீதிமன்றால் அனுமதி வழங்கப்பட்டது. எனினும் குறித்த பகுதியில் அகழ்வு மேற்கொண்ட போது ஆயுத பொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். குறித்த அகழ்வு பணியின் போது கொச்சவெளி பிரதேச செயலாளர், கொச்சவெளி, திருகோணமலை மற்றும் புல்மோட்டை விசேட போலீஸ் பிரிவினரும் புடவைக்கட்டு செந்தூர் பிரிவு கிராம உத்தியோகத்தர் மற்றும் குச்சவெளி பிரதேச சபை உப தவிசாளர் உள்ளிட்டோர் விஜயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களில் இருபத்தி நான்கு சதவீத மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மேலும் அறுபது சதவீத பாடசாலை மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது. ஆய்வின் மூலம் இந்த தகவல் தெரிய வந்துள்ளதாக இலங்கை சிறுவர் மற்றும் இளம் பருவத்தினர் தொடர்பான மனநல வைத்திய நிபுணர் சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் மியூரு சந்திரதாச தெரிவித்தார். உலக மனநல தினத்தை முன்னிட்டு தனது கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது பேராசிரியர் மியூரு சந்திரதாச எவ்வாறு தெரிவித்தார். கல்வியின் கடுமையான அழுத்தம், வீட்டில் பெற்றோருடனான பிரச்சினைகள், சமூக ஊடகங்களை பயன்படுத்துதல் மற்றும் பிள்ளைகளுக்கு ஏற்படும் உடல் ரீதியான அழுத்தம் ஆகியவை இந்த மன அழுத்தத்துக்கு காரணங்கள் என்பதை இந்த மனநல சோதனை கண்டறிந்துள்ளது. இலங்கையின் மக்கள் தொகையில் பத்தொன்பது சதவீதமான பேர் மன அழுத்தத்தின் அறிகுறிகளை கொண்டுள்ளனர் என்பதை இந்த ஆய்வு காட்டுகிறது என்பதையும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் யமுனானந்தா கொழும்பு தேசிய வைத்தியசாலை பிரதி பணிப்பாளராக கடமையேற்க உள்ளார். கடந்த ஆறு வருடங்களாக யாழ் போதனா வைத்தியசாலையில் பிரதி பணிப்பாளராக பணியாற்றிய வைத்தியர் யமுனானந்தா நேற்று இடமாற்றம் பெற்றதனை அடுத்து இன்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பிரதி பணிப்பாளராக கடமையை பொறுப்பேற்க உள்ளார். இதனையொட்டி நேற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் அவரது பிரியாவிடை நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதில் வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள் மற்றும் பல்வேறு நிலைகளில் உள்ள மருத்துவமனையின் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டு அவரது சேவையை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நலம் விசாரிக்க கலகொட அத்தே ஞானசார தேரர் உள்ளிட்ட குழு தங்காலை கால்டன் இல்லத்துக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இரு தரப்பினர்களும் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டனர். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஞானசார தேரர், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஒருபோதும் மறக்க முடியாத அரசு தலைவர் என குறிப்பிட்டுள்ளார். நாம் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்தாலும் அவர் நம் வாழ்வில் நாம் கண்ட ஒரு மாவீரர். அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நமது முழு இளைஞர்களும் போரினால் பாதிக்கப்பட்டனர். போர் மற்றும் மரண பயமாக இருந்த ஒரு காலத்தில் துட்டகைமுனு மன்னரை போன்று நாட்டை மீட்ட ஒருவர் ஆவர். போர் மனநிலையை கொண்டிருந்த மற்றும் நாட்டை பிரிக்க முயன்ற சக்திகள் சுமார் முப்பது ஆண்டுகளாக நாட்டை அச்சுறுத்தி வந்த விடுதலை புலிகள் இராணுவ ரீதியாக தோற்கடிக்கப்பட்டனர். இந்த நிலையில் நாடு பிரிக்கப்பட வேண்டுமென்று நினைக்கும் சில தமிழ் பிரிவுகள் இந்த உலகில் வாழும் வரை ராஜபக்சக்கள் துன்பத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை உள்ளிட்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த அமைதி திட்ட யோசனைக்கு ஆஸ்திரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலைக்கான திட்ட யோசனைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் ஹமாஸுக்கு இறுதி எச்சரிக்கையை விடுத்த நிலையில் அதன் பிறகு ஹமாஸ் காசா பகுதிக்கான அமெரிக்க அமைதி திட்ட யோசனையின் முதலாவது நடவடிக்கையை ஏற்க ஒப்புக்கொண்டது. அதன்படி ஹமாஸ் அடுத்த திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கும் என்று கூறப்படுகின்றது. இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளையும் விடுவிக்கும் என்பதுடன் இஸ்ரேலிய படைகள் வரும் நாட்களில் காசா பகுதியின் சில பகுதிகளில் இருந்து பின்வாங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படைகள் பின்வாங்கும் நிலையில் உதவி பொருட்களை ஏற்றி செல்லும் லொரிகள் காசா பகுதிக்குள் நுழைய முடியும் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.